அண்ணா, நம்ம தேனியில எந்த பொருள் எடுத்தாலும் 159 ரூபாய்க்கு தராங்களாமே, உங்களுக்கு தெரியுமா?
தெரியல, நான் அப்படி எதுவும் கேள்விப்படலைங்க.
ஏங்க, உங்களுக்காச்சும் தெரியுமா? அண்ணா, இது எவ்வளோண்ணே?
159 ரூபாய் தான்ப்பா.
அண்ணா, இது எவ்வளோண்ணே?
இதுவும் 159 தான்ப்பா.
அண்ணா, இது எவ்வளோ?
தம்பி, எத்தனை வாட்டிப்பா சொல்றது? எங்க கடையில எது எடுத்தாலும் 159 தான்.
நம்ம தேனி அன்னலட்சுமி ஹோட்டலுக்கு பேக் சைடுல இருக்கிற வாசவி மகால்ல தாங்க நியூ சென்னை ஷாப்பிங் எக்ஸ்போ நடத்துறாங்க. இங்க எந்த பொருள் எடுத்தாலும் வெறும் 159 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போய் பார்த்தா பொருள் எல்லாமே வித்தியாசமாவும் விசித்திரமாவும் தரமாவும் இருந்ததுங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன திங்ஸ்ல இருந்து பெரிய பெரிய பொருள் வரைக்குமே வச்சிருந்தாங்க. உங்க வீட்டு வாசலுக்கு யூஸ் பண்ற மேட்ல இருந்து கிச்சனுக்கு யூஸ் பண்ற திங்ஸ் வரைக்கும், stationery item, decor things, electronical பொருட்கள், குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள், பெண்களுக்கான பேக் ஐட்டம், குழந்தைகளுக்கான ஸ்கூல் பேக், டிராவல் பேக், சின்ன சின்ன குடையில இருந்து பெரிய குடை வரைக்கும், safety locker, water can, electric lighter அப்படின்னு எக்கச்சக்கமான பொருட்கள் இருந்தது. அழகழகான புத்தர் சிலைகள்லாம் கூட இருந்தது. இன்னும் நிறைய திங்ஸ் என்னால சொல்ல முடியல, நீங்களே நேர்ல வந்து பாத்துக்கோங்க. இந்த எக்ஸ்போ இன்னும் 20 நாள் மட்டும் தான் நம்ம தேனியில நடக்கும். அதனால இப்பயே போய் அள்ளிக்கிட்டு ஓடி வந்துருங்க. குவாலிட்டியான அழகான லேடிஸ் பேக்லாம் கூட இருந்துச்சு. அது போக பிரேம்லாம் கூட வெறும் 159 ரூபா தாங்க.